சொல்லக்கூடாது. நம்ம கடந்து வந்த பாதையை நினைக்கணும். கடந்து வந்த பாதையை நினைச்சாத்தே நல்லது. சரியா? சரி, அதை விடுங்க. வந்து என் குரூப்பில் என் இதில் வந்து என் குடும்பத்தை யாரையும் பேசக்கூடாது. ஆமாம், பட்டு பிரியா வாங்க. ஆ வாங்க வாங்க வாங்க. நானும் யாரும் சொல்லி கொடுத்து பேச மாட்டேன். எனக்கு எது நியாயம்னு தெரியும் எல்லாமே. சரித்தங்க சரித்தங்க போட்டேன் நெட்டு. ம் எங்க இப்போ சொன்னாங்க பாரு, கணேஷ் குமார் கரெக்டு அவர் சொல்றது. என் பேரு அவன் தான் வந்து ஏதோ தப்பு தப்பாக பண்ணியிருக்கான். ம் ஐயா எனக்கு வீச்சு வேலை இருக்காயா? ஆ சரி தங்கம், போயிட்டு வாங்க. பட்டு பிள்ளை செல்ல பிள்ளை ஜப்பான் துறை போயிட்டு வாங்க செல்லக்குட்டி. போயிட்டு வாங்க. நானுமே லைவ் முடிக்க போகிறேன். காலையில் போட்டேன் நான். Bye, thank you thank you. நானும் முடிச்சுக்கிறேன், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன். நைட்டில் 11 மணிக்கு நான் லைவ் போடுவேன், வாங்க. ஏன் 11 மணிக்கு போடுறேன்னா, என் மயன் போடுவா, என் மருமக போடுவாளுங்க, எல்லாருமே போடுறாங்க. சரியா பத்து பிரியா, நானும் போயிட்டு வரேன். பாய் சொல்லுங்க. டிமிட்ரி பாய் சொல்லுங்க. அது போடலை, உன்னை போட்டிருக்கத்தான் கேட்டேன். பாய் சொல்லுங்க. சிறிய காணா என்னதுடா கசமுசா, யார்கிட்ட பேசுற? வரேன். ஆமா ஆமா, இப்பதான் புரியுது, இப்பதான் புரியுது நமக்கு. வாங்க அடுத்த மாசம் வாங்க வாங்க அம்மா வீட்டுக்கு. நான் சாப்பிட்டேன். யார் காலையில் மீன் குழம்பு வச்சு கொஞ்சம் சோறு ஒரு மீன் சாப்பிட்டேன். வரேன் சிக்கா, வரேன் வரேன். சிக்கா மகன், அது யார் ஐடினே தெரியல. தங்கப்பிள்ளை முடிச்சிடவா இருக்கவா சொல்லுங்க. பத்து பிரியா முடிச்சிடவா? சரி சரி சரிப்பா. வணக்கம் கள்ளிக்குடிக்காரன். நான் போயிட்டு வரேன். சரி கசமுசா என்ன வேலை பார்க்குறான்? இரு பாட்டியா? ஆ பாய் பாய் பாய், நான் போயிட்டு வரேன்ப்பா. கசமுசா பாய் சொல்கிறா. ஏ கசமுசா, கசமுசா, நான் ஐடி வேலை பார்க்குறியா? சரி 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 சரி. கசமுசா பாய் சொல்லு தங்கம், பாய் சொல்லு, பாய் சொல்லு. ஆயா போயிட்டு வரேன். 22 வயசு தானா? ஜப்பான் துறை ஆயாக்கு டாட்டா சொல்லுங்க. ஆயா 11 மணிக்கு வரேன். பட்டு அழுகாத, நான் நைட்டுக்கு வரேன் 11 மணிக்கு. சரிங்களா? எல்லாம் லைவ் முடிஞ்ச பிறகு நம்ம லைவ் போடுவோம். சரியா தங்கம்? நான் சாப்பிட்டு தூங்குறேன். சரி சரிப்பா. டாக்டரை ஏன் இப்படி கேட்குற பட்டு? டாக்டரா நல்ல பையன். 11 மணிக்கு லைவ் போடு ஆயா. ஆ சரி தங்கம், பாய். பாட்டிடுறேன். என் அன்பு பிள்ளைங்களே, என் உயிர்களே, போயிட்டு வரேன் செல்லம். எதுவும் கவலைப்படாதீங்க. யார் எது என்ன சொன்னாலும் அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. நம்ம ஜாலியாக இருக்கணும். நம்ம லைவுக்கு வந்தால் நம்ம லைவோடு இருக்கணும். நம்மளை தொட்டால் நம்ம விடக்கூடாது. சரிங்களா? நம்ம என்ன சும்மாவா மதுரைனா? அம்மா இவ்வளோ நாள் சிக்காவும் அந்த சூர்யாவும் சுமையும் படுத்தின பாடு என்னால் தாங்க முடியலை. வேடிக்கை பார்த்து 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 நானே ரத்த கண்ணீர் வடித்து உள்ளே இறங்கிட்டேன். என்ன நடக்க போகுது, என்ன நடக்க போகுது, என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே அப்படின்னு நுழைஞ்சாச்சு. சரியா? சரியா பத்து பிரியா, போயிட்டு வரேன். ஆ மகேஷ் போயிட்டு வரேன். கிழவி I love you. Dindigul ஆயா. சரிங்க ஐயா, சரிங்க.